நீங்கள் கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள். யாருக்கு நீங்க அடிமைகளாகவே இருக்கக்கூடாது? மனுஷருக்கு அடிமைகளாகவே இருக்கக்கூடாது. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாகவே வாழ பழகுங்கள். எதுவுமே உங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. அந்த கண்ட்ரோல் பண்ற சிஸ்டத்துல இருந்து தான் கர்த்தர் உங்களை ஃப்ரீயா ஆக்கி இருக்கிறாரு. விடுதலையா இருங்க அப்படின்றதான் சுவிசேஷம். இன்னொரு சுவிசேஷம்ன்ற பேர்ல இருக்கிற இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, ஏதாவது ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷனுக்கு அடிமையை போல வச்சு தேவனுடைய ராஜ்யம்னா அப்படிதான், ஊழியம்னா அப்படிதான். வாசிங்களேன், ஒன்னு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தை வாசிங்களேன். நீங்கள் கிரயத்திற்கு கொல்லப்பட்டிருக்கிறீர்கள், அதனால யாருக்கு அடிமைகள் ஆயிராதீங்க? மனுஷருக்கு அடிமையாயிராதீங்க. நீங்க கேட்கிற போதனைகள், நீங்கள் கேட்கிற சத்தியங்கள், நீங்கள் கேட்கிற சுவிசேஷங்கள் உங்களை விடுதலையாக்கணும். எதோடையும் உங்களை கனெக்ட் பண்ணி கட்டி வைக்கவே கூடாது, கட்டி வைக்கவே கூடாது. பாருங்க, சில நேரத்தில் சபைக்குள்ள வந்தா ஒருத்தர் புதுசாக வராரு, சபைக்கு வராருன்னா அவர் பயப்படுறாரு. ஏன்னா நான் ஒரு பிரதரை பார்த்தேன். அந்த பிரதர் வந்து சர்ச்சுக்கு நான் வருவேன், ஆனால் என்னை வந்து கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு ஒய்ஃப்ட்ட சொல்லி கூட்டிகிட்டு வராரு. ஏன் கூட்டிகிட்டு வராரு அப்படி கூட்டிகிட்டு வராருன்னு அவர்கிட்ட கேட்டால் அவர் சொல்கிறாரு, ஃபோன் நம்பர் வாங்கிட்டா பிரதர் டெய்லி ஃபோனை பண்ணி வந்து வருவீங்களா வரமாட்டீங்களா, ஏன் வரல நீங்கள் அப்படின்னு ஒரு என்ன சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, அதனால் நான் வரல. வேற ஒரு சபையில் இங்கே நான் சொல்ல நம்ம அப்படி பண்ணுறதில்ல. என்ன ஆகுதுன்னா, ஏதோ ஒரு இதை போட்டு ஒரு மனுஷருக்கு அடிமைகளாகவோ ஒரு சிஸ்டத்துக்கு அடிமைகளாகவோ இப்படி ஒருத்தரை இயக்குவது சரியான சுவிசேஷமா இருக்காது. நீங்கள் கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள். யாருக்கு நீங்க அடிமைகளாகவே இருக்கக்கூடாது? மனுஷருக்கு அடிமைகளாகவே இருக்கக்கூடாது. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாகவே வாழ பழகுங்கள். எதுவுமே உங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. அந்த கண்ட்ரோல் பண்ற சிஸ்டத்துல இருந்து தான் கர்த்தர் உங்களை ஃப்ரீயா ஆக்கியிருக்கிறாரு. விடுதலையா இருங்க அப்படின்றதான் சுவிசேஷம். கிராஸ் உன்னை டெலிவர் பண்ணிருக்கு. எதுல இருந்தாலும் விடுதலை ஆக்கிருக்குது. மனுஷனுக்கு அடிமையா இருக்கிறதுல இருந்து உங்களை விடுதலை ஆக்கியிருக்கு. நியாயப்பிரமாணத்துக்கு கீழே இருக்கிறதுல இருந்து உங்களை விடுதலை ஆக்கியிருக்கு. பாரத்தை சுமந்துட்டு கஷ்டப்படுறதுல இருந்து உங்களை விடுதலை ஆக்கியிருக்கும் போது ஃப்ரீயா இருங்க, நீங்க கஷ்டப்பட வேண்டியது இல்லை அப்படின்றார். அந்த நுகங்களையெல்லாம் உடைச்சு போட்டு தான் கிறிஸ்து சுயாதீன நிலைமையில உங்களை அழைத்திருக்கிறார். ஏதோ ஒரு வழியை பயன்படுத்தி ஜனங்களை ஏதோ ஒரு கட்டுக்குள்ள வைக்கிறது அது சுவிசேஷமே கிடையாது. சுவிசேஷம்ன்றது உங்களை நீங்களே ஃப்ரீயா வச்சிருக்கிறது தான். மனதளவிலும் அது ஊழியமா இருந்தாலும், அது சபையா இருந்தாலும், அது ஆராதனை முறைமைகளா இருந்தாலும், எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தப்படாமல் கட்டாயப்படுத்தப்படாமல் எந்த பாரத்தையும் சுமக்காம அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணாமல் எங்கெல்லாம் ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ நீங்கள் காஸ்பலை சரியாக புரிஞ்சிருக்கிறீங்கன்னு அர்த்தம். சுவிசேஷத்தை சரியாக புரிஞ்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒருவர் உங்களை இயக்குவதனால் அல்ல, நீங்களே அன்பின் வெளிப்பாடாக அப்படி வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். ஸோ ஊழியம் செய்கிறப்ப இயேசு கூப்பிடுறாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்களாம் எங்கிட்ட வந்துருங்க, என் பின்னாடி வாங்கன்னு நிறையா பேர்கிட்ட சொல்கிறோம். ஒருவன் இயேசுவை பின்பற்ற விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து சிலுவை எடுத்துக்கொண்டு நான் இதை பிரசங்கம் பண்ணுற நம்ம இந்த ஒரு இடத்துல தான் இயேசு என் பின்னாடி வர வேண்டாம் எங்கிட்ட வான்னு சொல்கிறார். கம் டு மீ, எங்கிட்ட வந்து இளைப்பாறுதலை வாங்கிக்கோ, எங்கிட்ட வந்து அந்த உன்னுடைய ஆத்மாவுக்கு தேவையான இளைப்பாறுதலும் டீச்சிங்கும் எங்கிட்ட இருக்கும்போது கம் அண்ட் டு மீ, எங்கிட்ட வந்து லேர்ன் பண்ணுன்னு சொல்கிறாரே. இயேசுவினிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளுகிற வாழ்க்கை என்னை விடுதலையாக்குகிற வாழ்க்கை, என் வாழ்க்கையை ரொம்ப லகுவாக்குது, சுமையிலிருந்து என்னை விடுதலையாக்குது. நிபந்தனையற்ற ஒரு நிபந்தனையற்ற ஒரு வாழ்க்கை முறைக்குள்ள ஆண்டவர் நம்மளை கொண்டு வர விரும்புகிறார். பாருங்க, இயேசு நிறைய பேருக்கு ஊழியம் செஞ்சாரு, நிறைய பேரை விடுதலை ஆக்குனாரு. எங்கேயுமே யாருக்குமே ஒரு கண்டிஷனை போட்டு கட்டாயப்படுத்தி ஒரு அடிமைத்தனத்துக்குள்ள திரும்பி கொண்டு வரவே இல்லை. அவன் ஃப்ரீ ஆகணுன்றதுதான் நோக்கமா ஊழியம் செஞ்சாரே ஒழிய யார் மேலும் அவர் பாரத்தை சுமத்தவே இல்லை, யார் மேலேயும் ப்ரெஷர் கொடுக்கவே இல்லை. ரியல் காஸ்பல், சரியான சுவிசேஷம் பேசப்படுமானா கண்டிப்பா மனுஷனுக்கும் தேவனுக்கும் ஒரு உறவு இணைப்பு ஏற்படும். அந்த அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல பாரமான பாரம்பரியத்திற்கு இடமே இல்லை. சுவிசேஷத்தினால நம்ம விடுதலை ஆகணும். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். எத்தனை நேரங்கள்ல உங்க மனசுல உங்க ஆத்மால அந்த ஃப்ரீனஸை நீங்க உணர்ந்திருக்கிறீங்க? நீங்க கேட்குற சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கணும். பாருங்க, இப்போ எந்த அளவுக்கு பிரச்சனை ஆச்சுன்னா, ஆல்ரெடி தப்பா கேட்டுட்டு வந்து உட்கார்றதுனால நம்ம சரியா சொன்னாலும் நம்மளுக்கு எதுதான் கரெக்டுன்னு தோணுதுன்னா, அப்படி இல்லை சொல்லி கொடுத்தாங்க, நம்ம அப்படிதானே கேள்விப்பட்டிருக்கோம், இவர் என்ன வேற மாதிரி சொல்றாரு, நான் அப்படி சொல்றாரு இப்படி சொல்றாருலாம் வரல. கேட்குற சத்தியம் உங்களை விடுதலை ஆக்குச்சுன்னா அது சரியான சத்தியம். உங்க மனதளவில் உங்களை விடுதலையாக்கி என்ன ஃப்ரீ ஆகுது, அப்பா இந்த வார்த்தைக்கு இதுதான் அர்த்தம், கர்த்தர் பேசுறார், கர்த்தருடைய வார்த்தை என்னை நோக்கி வருது, என் ஆத்துமால இந்த சத்தியத்தை கேட்டதுக்கப்புறம் நான் ஒரு ஃப்ரீயா உணர்றேன் அப்படின்னு வந்தீங்கன்னா அங்கதான் சரியான சத்தியம் உங்களுக்குள்ள நுழைஞ்சிருக்குது அப்படின்னு அர்த்தம். எல்லாமே.